ராமனா ராவணனா? ராமனா ராவணனா? சிறுகதை. கமலி தொலைக்காட்சி ஸ்டூடியோவில் இருந்து வீட்டுக்கு புறப்பட்டாள். கமலிக்கு இரு மகன்கள். இருவரும் திருமணமாகி தனித்தனி குடும்பங்களான பின்பு கமலி தன் வீட்டில் சும்மா இருக்க விரும்பாததால் மகன்களிடம் தெரிவிக்க, அவர்கள் தெரிந்தவர்களிடம் சொல்லி முயற்சி செய்து ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் ஒரு நீண்ட தொடரில் சிறு கதாபாத்திரமாக பங்கேற்று நல்ல பெயர் பெற்று இப்போது ஒரு சில வேறு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து மக்களிடையே ஓரளவு பிரபல்யமாகி இருக்கும் நடிகை. இருப்பினும் கமலி சிறுவயதில் கணவனை இழந்த பின் தான் கஷ்டப்பட்டு தன் மகன்களை ஆளாக்கியதை ஊரார் அறிவர். கமலி சிறுவயதிலிருந்தே புத்தகங்கள் படிப்பதில் மிகவும் ஆர்வமுள்ளவள். கலை, இலக்கியம், பண்டைய சங்ககால காப்பியங்கள் என அனைத்தையும் விரும்பி படிப்பாள். மகன்களை வளர்க்க கஷ்டப்பட்டபோது ஊரில் இருந்த சிறிய நிலத்தையும் விற்றுவிட்டு டவுனுக்கு குடியேறிய போது ஒரு நூலகத்தில் வேலை கிடைத்தது. அங்கு தன் படிப்பார்வத்தை தணிக்க கமலிக்கு வாய்ப்பு உண்டானது. இப்போதும் தொடரில் நடிக்கும்போது மற்றவர்களைக் காட்டிலும் கமலி அழுத்தம் திருத்தமாக தமிழ் வசனம் பேசுவதை அனைவரும் ரசித்தனர். இரு மகன்களும் வேலை நிமித்தமாக சென்னைக்கு வந்ததால் இங்கு வந்து இப்போது வீட்டில் சும்மா இருப்பதற்கு பதிலாக இவ்வாறு தொலைக்காட்சி நடிகையானாள். இப்போது நடிகையானாலும் அவள் மனதில் எப்போதும் இருக்கும் தமிழார்வம் தணிந்தபாடில்லை. உடன் நடிப்பவர்கள் பலரும் அதை யோசித்து அவளுக்கு ஒரு பட்டிமன்ற விழாவில் பேச அனுமதி வாங்கி தந்துவிட்டனர். அப்படி அனுமதி வாங்க அவர்கள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. ஏனென்றால் தமிழ் கற்ற அறிஞர்களும் தமிழார்வம் வெளிப்படத்தக்க பணியிலும் உள்ளவர்கள் பங்கேற்கும் அந்த பட்டிமன்ற நிகழ்வில் ஒரு நடிகையை சேர்த்து கொள்ள அந்த ஏற்பாடு செய்த குழுவினர் மறுத்ததால் மன்றாடி பெற்ற அனுமதி அது. பெய்த மழையில் ஒருவாறு வந்தாயிற்று. இதோ தன் நண்பர்களும் குடும்பத்துடன் அரங்கத்தில் அமர்ந்திருக்க, மேடையில் பல தமிழறிஞர்கள் வீற்றிருக்க கமலி வந்து மேடையில் அமர்ந்தாள். உடன் மேடையில் அமர்ந்திருந்தவள் அவளை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. ஒரு நடிகைக்கு இலக்கியம் பற்றி என்ன தெரியும் என்று அவர்கள் அலட்சியமாக தன்னை பார்த்ததை கமலி உணர்ந்து அமைதியாக இருந்தாள். அரங்கத்துக்கு வெளியில் மழை கொட்டியது. சிறந்த அரசனாக விளங்கியது ராமனா ராவணனா என்பதே தலைப்பு. ராமன்தான் என்கிற தான் எடுத்துக்கொண்ட தலைப்பில் தானும் இன்னொரு பெண்மணியும் மட்டுமே இருக்க 4 பேர் ஆண்கள் ராவணன்தான் சிறந்தவன் என்று பேச இருந்தனர். முதலில் பேச எழுந்த இவள் தரப்பு பெண்மணி ஒரு தமிழ்த்துறை பேராசிரியராதலால் ஒரு சில வாதங்களை முன்வைத்து நன்றாக பேசி அமர்ந்தாள். பின்பு எழுந்த கமலி ஒலிபெருக்கி முன் நின்றபோது தடுமாற்றம் ஏற்பட்டது. சபையில் பேசி அறியாத அவளுக்கு அச்சம் மேலிட அமைதியாக நின்றாள். பலகாலம் வீட்டுக்குள்ளே இருந்த பெண்ணுக்கு இலக்கிய மேடையில் பேச வாய்ப்பா என்று ஏளனித்தவர்கள் இப்போது மிகவும் வெறுப்புடன் அவளை அமரச் சொல்லி ஆண்களை பேச அனுமதித்தனர். ஆண்கள் நால்வரும் பல்வேறு துறைகளில் இருப்பினும் பல்வேறு இலக்கிய மேடைகளில் பேசி அசத்தி மக்களின் மனம் கவர்ந்தவர்கள். அவர்கள் ஒவ்வொருவரின் பேச்சுக்கும் மக்கள் கைதட்டி மிகுந்த ஆரவாரம் செய்தனர். இரண்டாம் சுற்று பேச்சுக்கும் கமலி எழவே இல்லை. உடன் இருந்த பெண்மணி முறைத்தாள். இறுதி சுற்று பேச்சுக்கும் அவளே பேசிவிட்டு அமர்ந்தாள். ஆண்களோ ராவணனை பலவாறு புகழ்ந்து தமிழால் அவனை ஆராதித்து பேசி தொடர்ந்து கைதட்டல் வாங்கிய வண்ணம் இருந்தனர். நிறைவு பேச்சு முறை வந்தது. ஆண்கள் பேசி முடிந்தது. அந்த பெண்மணியும் பேசிவிட்டாள். இனி தீர்ப்பு சொல்வதுதான் பாக்கி. இப்போது கமலி மெல்ல எழுந்தாள். நடுவர் திகைத்தார். இருந்தாலும் சிறிது சந்தோஷத்துடன் பேச அனுமதித்தார். மற்றவர்களோ, நடிகைதானே, என்ன பேசிவிடப் போகிறாள், அதுவும் முடிந்துவிட்ட இந்த கடைசி நேரத்தில் என்று அவளை மிகுந்த ஏளனத்துடன் பார்த்து கொண்டிருக்க கமலி பேசத் தொடங்கினாள். அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்பு பேசிய எதிர்த்தரப்பு அறிஞர்கள் யாவரும் ராவணன் சிறப்பு பற்றி உண்மையாக பேசினார்கள். ஆம், உண்மைதான். ராவணன் மிகப்பெரிய வீரன் தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அவன் சாதாரண பிரஜை அல்ல. அவன் கவிஞனாக, இசை மேதையாக பல முகங்கள் கொண்டவனாயினும் அவன் முதலில் ஒரு நாட்டுக்கு அரசன். அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பர். அந்த இலங்கை அரசன் அன்று நம் தேச பெண்ணை அவமானப்படுத்தியது இன்றும் நம் பெண்களுக்கு இலங்கை தேசத்தரால் நடப்பதை நீங்கள் அறியாதவர்களா? தன் பாதுகாப்பில் உள்ள ஒரு பெண்ணை உண்ணாமலும் உறங்காமலும் இருக்க தானும் தன் குடும்பத்தினரும் மக்களும் சந்தோஷமாக இருந்தோம் என்று சொல்வதே தவறு. ஒரு அரசன் அகதியாக அடைக்கலம் வந்த நபருக்கு கூட உணவும் நீரும் தரும் வழக்கமுள்ள தேசம் நம் தேசம். நம் மரபில் இதுபோல் நடக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் முதலாவது ராவணன் தமிழனே கிடையாது. தமிழை அறிந்தவன், அவ்வளவுதான். அவன் சிவதாண்டவத்தை கூட தமிழில் எழுதவில்லை. மேலும் தன் மனைவி மற்றும் தேச மக்கள் மேல் பிரியம் கொண்ட ஒருவன் எப்படி இன்னொரு பெண்ணிடம் தவறாக நடக்க நினைத்திருக்க முடியும்? அவன் தவறாக சீதாதேவியை நினைக்கவில்லை என்றால் அவள் உண்ணா நோன்பிருப்பதை அவன் எப்படி சகித்தான்? அவனுடைய முன்பிறவியில் அவள் ராவணனுக்கு மகள் என்ற கூற்றை ஒப்புக்கொண்டாலும் மகள் பசியோடிருக்க தான் மட்டும் உண்ணும் தகப்பனா அவன்? அன்றி அவள் வலுக்கட்டாயமாக கொண்டு வரப்பட்டாளன்றி விரும்பி அவனுடன் வரவில்லை. மேலும் பெண்ணை மதிப்பவன் அவள் ஆபரணங்கள் முறிந்து விழுமாறு வற்புறுத்தி கொணரமாட்டான். விரைவு ஊர்தியில் வரும் அவனுக்கு நடந்தே சலிக்கும் ராம லட்சுமணர்களிடம் என்ன அச்சம்? அவர்கள் இருக்கும்போதே அவர்கள் இருவருடன் சண்டையிட்டு பின்பு அவளை கவர்ந்திருக்கலாமே. அவ்வாறின்றி அவளுடைய குடும்பத்து ஆண்கள் இருவரும் இல்லாத சமயத்தில் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் ஒரு காரியம் செய்த ஒருவனை பல பேர் புகழ்ந்து பேசுவதும் அதை இன்னும் பல்லாயிரம் பேர் ரசிப்பதுமான கொடுமை இருக்கும் வரை பெண் சுதந்திரம், பெண்ணுரிமை என்றெல்லாம் நாம் பேசுவது முட்டாள்தனமானதாகும். சூர்பனகையின் அவமானத்துக்கு பழிவாங்க அப்படி செய்தான் என்பதை சமாதானமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படியென்றால் கர்ணனை கேலி செய்த அவமானத்துக்கு பழிவாங்கத்தான் துரியோதனன் பாஞ்சாலியை துகிலுரிய வைத்தான் என்பதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அப்படியே சூர்பனகை அவமானத்துக்கு பழிவாங்க என்றாலும் எப்படி பார்த்தாலும் ராவணன் அப்போதே ராம லட்சுமணர்களுடன் போர் செய்திருந்தாலொழிய அவன் உத்தமன் என்று ஏற்கலாகாது. அப்படி ஏற்பவர்கள் நிச்சயம் பெண் அவமான ஏற்பு கருத்தை ஏற்பவர்களாக இருப்பார்கள். சூர்பனகை அடுத்த ஆணின் மேல் ஆசை கொண்டவள். அவள் குடும்பத்தைச் சேர்ந்த அவள் அண்ணனாவது நாங்கள் அப்படியல்ல என்று காட்டியிருக்கலாமே. அதை விடுத்து ஒரு நாட்டின் பேரரசனே தன் தங்கையின் கூற்றில் உள்ள உண்மைத்தன்மையை ஆராயாமல் நிர்கதியான ஒரு பெண்ணை கவர்ந்தது நியாயம் என்கிறீர்களா? இங்கே வருவோம். ஸ்ரீராமன் நம் தேசத்தை ஆட்சி செய்த மாபெரும் மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த ஒரு சக்கரவர்த்தி. அண்டை தேசத்து மன்னனுக்கு ஆரவாரிக்கும் நீங்கள் நமது தேச மன்னரையே எதிராளியாக கருதி புறக்கணிப்பது ஏன்? ஸ்ரீராமனுக்கு தெரியும் தன் மனைவி உத்தமி என்று. நம்மை போல் சாதாரண மக்களில் ஒருவரனில் உன்னை பற்றி எனக்கு தெரிந்தால் போதும், பிறருக்கு நிரூபிக்க அவசியமில்லை என்று வாழ்ந்திருக்கலாம். நம் மண்ணின் மரபு அதுவல்ல. நமது மன்னர்கள் யாவரும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள், தேசத்தை நேசித்தவர்கள். நம் தேச மக்கள் முழுமையாக தன் மனைவி சீதாதேவியை நம்ப வைக்கவே ஸ்ரீராமன் பலரும் காண தீப்புகு நிகழ்வை ஏற்படுத்தினார். ஏனென்றால் பிறகு தங்கள் மகாராணியை அவர்கள் மனதார ஏற்பார்கள், அவளை பின்பற்றி நெறிபற்றி வாழவும் முற்படுவார்கள் என்றுதான். நமது மண்ணில் வாழ்ந்த ராஜா ராணிகள் மக்களுக்கு முன்னுதாரணமாகவே வாழ்ந்து காட்டினார்கள்.
நீங்கள் இவையாவும் கேட்ட பின்னும் ராவணனே சிறந்தவன் என்ற தீர்ப்பு கூறி அதற்கு எல்லோரும் ஆமோதித்தாலும் எனக்கு அது பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவமானத்தை விட போராளி என்பதில்தான் ஒருவனுக்கு சிறப்பு என்ற முடிவுக்கு நீங்கள் வந்துவிட்டீர்கள் போலிருக்கிறது. இன்னும் இக்கருத்து இப்படியே நீடித்தால் விரைவிலேயே வேறொரு பட்டிமன்றத்தில் புதிய கருத்து விவாதம் கட்டாயம் வரும் நாள் நெருங்கிவிட்டது. ஆம், கண்ணகி ஏன் இறந்துவிட்ட ஒருவனுக்காக நாட்டு மன்னர் மகாராணி இருவரின் மரணத்துக்கு காரணமானாள்? அவள் செய்தது தவறு என்ற கருத்தே அது. அப்போதும் நீங்கள் ஒரு தவம் போல் வாழ்வு வாழ்ந்த ஒரு பெண்ணின் உணர்வுகளுக்கு மதிப்பு தராமல் எவர் நிர்வாகத்தில் சிறந்தவர் என்பதான விவாதத்தில் ஆர்வம் செலுத்துவீர்கள் இல்லையா? இவ்வாறு மூச்சு திணற திணற கணீரென்ற குரலில் அசராமல் விடாமல் பேசி அமர்ந்த கமலியின் பேச்சுக்கு அனைவரும் சில நொடி மௌனித்து பின்பு அரங்கமே அதிருமளவு கரகோஷம் எழுப்பினர். மேடையில் இருந்தவர்கள் ஆச்சரித்து கமலியை பாராட்டி மகிழ்ந்தனர். முற்றும்.